வணக்கம். இன்றைக்கி டீ கடை மைசூர் போண்டா பார்க்க போகிறோம். நல்லா வந்து வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சொல சொலையாக பஞ்சு மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே மைதா மாவை போட்டாலும் டீ கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு கப்பு வந்து மைதா மாவு போட்டுக்கிறேன். இல்லை கோதுமை மாவுலையும் செய்யலாம். கால் கப்பு வந்து அரிசி மாவு, உப்பு தேவையான உப்பு, கொஞ்சம் வந்து ஆப்பச்சோடா கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயிலு, சூடான ஆயிலை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மோர் 2 கப்பு ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். கிண்ண பிறகு இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ இன்னொரு கப்பு கொஞ்சம் வைக்கிறேன். தேவைப்படும், 2 கப்புமே தேவைப்படும். கரெக்டாக இருக்கும். இன்னும் மீதி இருக்கிறதையும் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணோம்னா இது போல் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் டக்குன்னு போட்டு கொடுங்க, பிரியமாக சாப்பிடுவாங்க. எக்ஸாம் நேரத்தில் படிப்பாங்க. பாருங்கள், இது போல் இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து உப்பி வந்திருக்கு. இப்போ ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நிறைய போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மாவு, கோதுமை மாவு வச்சு கூட செய்யலாம். டக்குன்னு யார் வந்துட்டால் கூட பேசிக்கிட்டே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா, காஃபி டீ போட்டு கொடுத்தோம்னா வீட்டில் செய்கிறது மாதிரி வராது. பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க, வர்றவங்களும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பலகாரம். இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு சட்டி ஒன்று வச்சு கையிலையும் கிள்ளி கிள்ளி போடலாம். நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். பெரிய பெரிய இதுவாக எடுத்து போட்டுக்கலாம். நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். நல்லா குண்டு குண்டாக புசு புசுன்னு நல்லா இருக்கும். பார்க்குற போதே கடையில் விற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது போல் நம்ம எல்லா மாவையுமே சுட்டு சுட்டு எடுத்துக்கணும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் செஞ்சு கொடுங்க. எக்ஸாம் வந்துருச்சு, இப்போ வீட்டில் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்கு 2 சுட்டு கொடுங்க. ஒரு 11 மணிக்கு சுட்டு கொடுக்கலாம், ஒரு 5 மணி 4 மணிக்கு சுட்டு கொடுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சுட்டு எடுத்துட்டோம். நல்லா பால் பால் பாலாக நல்லா உருண்டை உருண்டையாக நல்லா இருக்குது பாருங்கள்.